வணக்கம். தமிழருவியின் செய்திகள். செய்திகளோடு நான் மலரவன். முதலில் இடம்பெற இருக்கும் செய்திகளில் தாயக செய்திகள். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையில் நிலவும் போர் பதற்றம் காரணமாக முன்னெச்சரிக்கையாக ஸ்ரீலங்கா விமான சேவை தமது விமான பயண பாதைகளை மாற்றுவதற்கு நடவடிக்கை எடுத்து வருகிறது. இதன்படி ஐரோப்பிய நாடுகளுக்கான விமான நேரங்கள் மாற்றப்பட்டுள்ளதுடன் லண்டன் செல்லும் பயணிகள் குறித்த நேரத்திற்கு முன்னதாக விமான நிலையத்தை வந்தடையுமாறு ஸ்ரீலங்கா விமான சேவை கோரியுள்ளது. அதற்கமைய விமான பயணம் ஒரு மணி நேரத்திற்கு முன்னதாக ஆரம்பிக்கப்பட உள்ளது. பயண பாதை மாற்றப்படுவதால் ஏற்படும் தாமதங்களால் பயணிகளுக்கு தேவையான வசதிகளை வழங்குவதற்கான ஏற்பாடுகளையும் ஸ்ரீலங்கா விமான சேவை நிறுவனம் மேற்கொண்டுள்ளதாக அந்நிறுவனம் தெரிவித்துள்ளது. ஏப்ரல் இருபத்தொரு பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்டு நேற்றுடன் ஐந்து ஆண்டுகள் பூர்த்தியாவதை முன்னிட்டு நாடு முழுவதிலும் உள்ள தேவாலயங்களில் சிறப்பு வழிபாடுகள் இடம்பெற்றுள்ளன. இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தொராம் தேதி அன்று கத்தோலிக்க தேவாலயங்கள் மற்றும் சுற்றுலா விடுதிகள் உட்பட நாட்டின் எட்டு இடங்களில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதல்களில் இருநூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளதுடனும் நானூற்றி ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளனர். குறித்த தாக்குதல் இடம்பெற்று ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகின்ற போதிலும் தாக்குதலுக்கு காரணமானவர்கள் சட்டத்தின் முன் நிறுத்தப்படவில்லை என்பதுடனும் பாதிக்கப்பட்டவர்களுக்கு நீதி கிடைக்கவில்லை. இவ்வாறான பின்னணியில் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலின் ஐந்து ஆண்டு நிறைவை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியா தேவாலயத்தில் விசேட ஆராதனை நடைபெற்றமை குறிப்பிடத்தக்கது. நீதியை மறைத்து வைக்க முடியாது எனவும் ஏப்ரல் இருபத்தொரு தாக்குதலின் பின்னணியில் உள்ள அனைத்து உண்மைகளையும் கண்டறிய சுதந்திரமானதும் நியாயமானதுமான விசாரணைகளை மீண்டும் ஆரம்பிக்க வேண்டும் எனவும் பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தெரிவித்துள்ளார். ஏப்ரல் இருபத்தொரு பயங்கரவாத தாக்குதல் இடம்பெற்று ஐந்து வருடங்கள் நிறைவடைந்துள்ளதை முன்னிட்டு கொழும்பு கொச்சிக்கடை புனித அந்தோனியா தேவாலயத்தில் இடம்பெற்ற விசேட நிகழ்வில் அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். குறித்த தேவாலயத்தில் நேற்று காலை எட்டு நாற்பதற்கு விசேட ஆராதனை நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருந்தன. பேராயர் கர்தினால் மெல்கம் ரஞ்சித் தலைமையில் இந்த ஆராதனை நிகழ்வு இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் சர்வமத தலைவர்கள் மற்றும் வெளிநாட்டு தூதுவர்களும் கலந்து கொண்டிருந்ததாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. யாழ் கிழக்கு மாமுனை கடற்பகுதியில் சட்டவிரோதமாக இரவு வேளைகளில் கடல் அட்டைகளை பிடித்த நால்வர் கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். இதன்போது படகு ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்ட நால்வரும் வெற்றிலைக்கேணி கடற்படை முகாமுக்கு அழைத்து வரப்பட்டு விசாரணைகளின் பின்னர் மேலதிக சட்ட நடவடிக்கைகளுக்காக யாழ் கடற்தொழில் பரிசோதகரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்திலிருந்து வசாவிளான் நோக்கி சென்ற தனியார் பேருந்தின் நடத்துனர் ஒருவர் யாழ்ப்பாணம் கோப்பாய் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட கோண்டாவில் பகுதியில் வைத்து கத்தியால் குத்தப்பட்டுள்ளார். குறித்த சம்பவம் நேற்று மதியம் இடம்பெற்றுள்ளது. இதனுடன் தொடர்புடையவர்களை கைது செய்யும் வரையில் நடத்துனர்கள் மற்றும் சாரதிகள் வேலைநிறுத்த போராட்டத்தை ஆரம்பித்துள்ளதுடன் இதனை தனியார் பேருந்து சங்கத்தின் தலைவர் ஜெகதீஸ்வரன் ஏற்பாடு செய்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
புதிய கடத்தொழில் சட்டம் தொடர்பில் விளக்கம் அளிக்கும் கலந்துரையாடல் ஒன்று முல்லைத்தீவில் நடைபெற்றுள்ளது. கடற்தொழில் அமைச்சினால் கடற்தொழிலாளர்கள் நாட்டின் கடற்தொழில் பாதுகாப்பு மற்றும் தொழில் நடவடிக்கைகள் தொடர்பிலான புதிய சட்டமூல வரைவு ஒன்று விரைவில் சட்டமூலமாக கொண்டு வரப்பட இருக்கும் நிலையில் இது தொடர்பிலான விழிப்புணர்வு மற்றும் கருத்தறியும் கலந்துரையாடல் ஒன்று முல்லைத்தீவு கருதுரைப்பற்று பிரதேச சபை மண்டபத்தில் முல்லைத்தீவு மீனவ சமூகம் மற்றும் அரசியல்வாதிகள், புத்திஜீவிகள் உள்ளடக்கி நடைபெற்றுள்ளது. முல்லைத்தீவு மாவட்ட கடற்தொழில் நீரியல் வள பணிமனை உதவி பணிப்பாளர் க மோகன்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் கடற்தொழில் நீரியல் வள பணிமனை பணிப்பாளர் நாயகம், கடற்தொழில் அமைப்புகளின் பிரதிநிதிகள், முன்னாள் வடமாகாண சபை உறுப்பினர், முன்னாள் பிரதேச சபை உறுப்பினர்கள் உள்ளிட்டவர்கள் இதில் கலந்து கொண்டுள்ளார்கள். இதன்போது புதிய கடற்தொழில் சட்டமூலம் தொடர்பில் முன்னாள் வடமாகாண சபை எதிர்க்கட்சித் தலைவரும் சட்டத்தரணியுமான சி தவராச அறிமுகப்படுத்தியதுடனும் விளக்கத்தினையும் கொடுத்துள்ளார். சட்டத்தில் சொல்லப்படும் நல்ல விடயங்கள் ஒன்றும் இவர்கள் நடைமுறைப்படுத்துவது இல்லை என்றும் மீனவர்களின் கருத்து பொதுவாக சட்டம் மூலம் கொண்டு வந்தாலும் அதனை நடைமுறைப்படுத்த வேண்டும், நடைமுறையில் இது முல்லைத்தீவில் சாத்தியமில்லை என்றும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. சுருக்கு வலை உள்ளிட்ட பல தொழில்கள் இங்கே சட்டவிரோதமான தொழில்கள் செய்து வருகின்றார்கள், அவர்களை கண்டுகொள்ளவில்லை. இந்த சட்ட மூலத்தில் ஏதாவது பிழை இருந்தால் பதினான்கு நாட்களுக்குள் கடற்தொழில் அமைச்சின் செயலாளருக்கு எழுத்து மூலம் தெரியப்படுத்த பங்கு பற்றியவர்களுக்கு ஆலோசனை வழங்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. பௌர்ணமி தினத்தை முன்னிட்டு எதிர்வரும் இருபத்தி மூன்றாம் திகதி மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் மே மாதம் இருபத்தி ஓராம் திகதி முதல் இருபத்தி ஏழாம் திகதி வரையிலான காலப்பகுதியில் வெசாக் வாரமாக பிரகடனப்படுத்தப்பட்டுள்ளதால் வெசாக் பண்டிகையை முன்னிட்டு இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்காம் திகதிகளில் மதுபான சாலைகள் மூடப்பட உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஏப்ரல் இருபத்தொரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் யாழ்ப்பாணம் மாவட்டத்திலுள்ள சில தேவாலயங்களில் நினைவு கூறப்பட்டது. வரலாற்று சிறப்புமிக்க யாழ்ப்பாணம் மரியன்னை தேவாலயத்திலும் ஏப்ரல் இருபத்தொரு உயிர்த்த ஞாயிறு தாக்குதலில் படுகொலை செய்யப்பட்டவர்களுக்கான ஐந்தாம் ஆண்டு நினைவேந்தல் நடைபெற்றுள்ளது. யாழ்ப்பாணம் வடமராட்சி கரவெட்டி வடக்கு பகுதியில் காணி ஒன்றிலிருந்து கைக்குண்டு ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. கரவெட்டி வடக்கு கரவெட்டி பிரதேச வைத்தியசாலைக்கு முன்பாக உள்ள காணி ஒன்றினை துப்புரவு செய்யும் போது கைக்குண்டு ஒன்று காணப்பட்டுள்ளது. இதனையடுத்து காணி உரிமையாளரால் நெல்லியடி போலீசாருக்கு தெரியப்படுத்திய தொடர்ந்து குறித்த கைக்குண்டு போலீசாரால் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தபால் திணைக்களத்தின் இணையத்திற்கு இணையாக காணப்படும் போலி இணையதளங்களை நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவு எச்சரித்துள்ளது. இவ்வாறு ஐந்து போலி இணையதளங்களை இணையத்திலிருந்து நீக்குவதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டதாக இலங்கை கணனி அவசர நடவடிக்கை பிரிவின் சிரேஷ்ட தகவல் பாதுகாப்பு பொறியியலாளர் சாருக தமனுபோல தெரிவித்தார். இவ்வாறான இணையதளங்களுக்குள் பிரவேசித்து முப்பத்தி ஐந்து பண மோசடி சம்பவங்கள் பதிவாகியுள்ளதாகவும் அவர் கூறினார்.
ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக விஜயதாச ராஜபக்ச நியமிக்கப்பட்டுள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் நிறைவேற்று குழு நேற்றைய தினம் கோட்டையில் உள்ள தனியார் விடுதியொன்றில் கூடியிருந்தது. அதன்போது கட்சியின் நிறைவேற்று குழுவினது ஏகமனதான தீர்மானங்களுக்கு அமைய அமைச்சர் விஜயதாச ராஜபக்ச ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளதாக கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் சாரதி துஷ்மந்த மித்ரபால தெரிவித்துள்ளார். ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக செயல்பட்டு வந்த முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேனா தொடர்ந்தும் அந்த பதவியில் செயல்படுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. எவ்வாறாயினும் அதன் பின்னர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக அமைச்சர் நிமால் சிறிபால டி சில்வாவை கட்சியின் அரசியல் குழு கடந்த எட்டாம் தேதி நியமித்தது. இந்த நிலையில் குறித்த நியமனம் சட்டத்திற்கு விரோதமானது என ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான சாரதி துஷ்மந்த மித்ரபால தெரிவித்திருந்தார். தலைவரின் பங்கேற்பு இல்லாமல் எந்த அரசியல் குழு கூட்டத்தையும் நடத்த முடியாது எனவும் தலைவரின் அறிவுறுத்தலின் பேரில் மட்டுமே கட்சி செயலாளர் அவ்வாறான கூட்டத்தை கூட்ட முடியும் எனவும் அவர் குறிப்பிட்டிருந்தார். இதேவேளை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் செயலாளரினால் நடத்தப்பட்டதாக கூறப்படும் கூட்டம் தொடர்பில் நடவடிக்கை எடுப்பதற்கு முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கா குமாரதுங்கவுடன் இணைந்து செயல்படும் குழுவினர் கலந்தாலோசித்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதே நேரம் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சட்டவிரோதமான அரசியல் குழு கூட்டம் ஒன்று இடம்பெற்றதாகவும் அந்த கட்சியின் தேசிய அமைப்பாளர் துமிந்த திசநாயக்கா குற்றம் சுமத்தியுள்ளார். முன்னாள் ஜனாதிபதி மைத்திரிபால சிறிசேன கட்சியின் தலைவர் பதவியில் வகிப்பதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றம் தடை உத்தரவு பிறப்பித்துள்ள பின்னணியிலேயே இந்த சந்திப்பு இடம்பெற்றுள்ளதாக அவர் குற்றம் சுமத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நேயர்கள் நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது தமிழருவியின் தாயக செய்திகள். தொடர்ந்தும் தமிழருவியோடு இணைந்திருங்கள். இனி இடம்பெறுபவை பன்னாட்டு செய்திகள். மோதல்கள் சூழ்ந்த இன்றைய உலகம் இந்தியாவிடமிருந்து அமைதியை எதிர்பார்ப்பதாக பிரதமர் நரேந்திர மோடி தெரிவித்துள்ளார். டில்லி பாரத மண்டபத்தில் நடைபெற்ற மகாவீர் ஜெயந்தி நிகழ்ச்சியில் பங்கு பெற்றிய பிரதமர் மோடி சிறுவர் சிறுமிகளின் நடனத்தை கண்டு ரசித்தார். பின்னர் உரையாற்றிய பிரதமர், மனித நேயத்திற்கும் பாதுகாப்பான புகலிடமாக திகழும் இந்தியா தமக்காக மட்டுமின்றி உலகம் முழுமைக்கும் சிந்திப்பதாக கூறினார். தற்பொழுது நிலவும் பிரச்சினைகளுக்கு நாட்டின் பழமையான கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியத்தின் தீர்வு உள்ளதாக குறிப்பிட்டார். உக்ரைனுக்கு அறுபத்தி ஒரு பில்லியன் டாலர் உதவி தொகுப்பை அளிப்பதற்கான மசோதாவுக்கு அமெரிக்க நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது. குடியரசுக் கட்சி எம்பிக்கள் சிலரின் எதிர்ப்பால் உக்ரைனுக்கு நிதியுதவி வழங்கும் மசோதா நிலுவையில் இருந்த நிலையில் சில மாதங்கள் தாமதத்திற்கு பின்னர் தற்பொழுது மசோதா நிறைவேறியுள்ளது. இஸ்ரேலுக்கு பல மில்லியன் டாலர் நிதி உதவி அளிக்கும் மசோதாவுக்கு அமெரிக்க நாடாளுமன்றம் ஒப்புதல் அளித்துள்ளது.
கோவை தொகுதி வாக்காளர் பட்டியலிலிருந்து வாக்காளர்களின் பெயர்கள் நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக வெளியான செய்திக்கு விளக்கம் அளித்துள்ள மாவட்ட ஆட்சியர், இந்திய தேர்தல் ஆணையத்தின் வழிகாட்டுதல்களின்படி உரிய நடைமுறைகளை பின்பற்றியே வாக்காளர் பட்டியல் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டதாக தெரிவித்துள்ளார். பட்டியலிருந்து பெயர்களை நீக்குவது மற்றும் சேர்ப்பது ஆகிய பணிகளில் வாக்குச்சாவடி அலுவலர்கள் மட்டுமின்றி அரசியல் கட்சிகளால் நியமிக்கப்பட்ட வாக்குச்சாவடி நிலை முகவர்களும் ஈடுபடுத்தப்படுகின்றன என்றும் ஆட்சியர் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தேசத்தின் வளர்ச்சி பாதையின் ஒரு தடைக்கல்லாக காங்கிரஸ் கட்சி இருப்பதாக குற்றம் சாட்டிய பிரதமர் மோடி, நாட்டின் முன்னேற்றத்திற்கு அக்கட்சி உழைக்கும் என நம்ப முடியாது என்றார். மகாராஷ்டிரா மாநிலம் நாந்தேட் பகுதியில் நடைபெற்ற பிரச்சார பேரணியில் பங்கேற்ற அவர், கடந்த முறை அமேதியை தோற்றது போல இத்தேர்தலில் வயநாட்டில் ராகுல் தோல்வியடைவார் என்றார். ராகுல் காந்திக்கு எதிராக கேரளா முதலமைச்சர் பினராயி விஜயன் அண்மையில் பேசியதை குறிப்பிட்டு பேசிய மோடி, தன்னால் கூட இது போன்ற கருத்துக்களை கூற முடியாது என்றார். நேர்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது தமிழருவியின் தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள். தாயகம் மற்றும் பன்னாட்டு செய்திகள் இத்துடன் நிறைவு பெறுகின்றன. செய்திகள் தொடர்பான உங்கள் கருத்துக்களை கீழே பதிவு செய்யுங்கள். இதுவரை நேரமும் தமிழருவியின் செய்திகளோடு இணைந்திருந்த அத்தனை நேயர்களுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்வதோடு மீண்டும் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக உங்களை நான் சந்திக்கின்றேன். அதுவரையில் உங்களிடம் விடைபெறும் நான் என்றும் உங்களுடன் இணைந்திருக்கும் மலரவன். நன்றி, வணக்கம்.